நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் NH பார்த்தீங்கன்னா தீவட்டிப்பட்டி பூசாரிப்பட்டிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஒரு அற்புதமான ஒரு இடங்க. 27 சென்டு பெங்களூர் NHலேருந்து கரெக்டாக 200 மீட்டருங்க. இந்த முட்டில் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை செவுரு வரைக்கும் இல்லைங்க. 163 அடிங்க ஃப்ரண்டேஜ், பஞ்சாயத்து ரோடு டச்சில் சூப்பரான ஒரு இடம். 27 சென்டு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் மட்டுமே 163 அடி இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேஅவுட்டுங்க. டிடிசிபி ரேரா லேஅவுட்டு பக்கத்தில் இருக்கிற சைட்டுங்களாம் அதெல்லாம் வேறு ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குங்க வியாபாரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைவேலேருந்து 200 மீட்டரில் ஒரு 27 சென்ட் இருக்குங்க. சூப்பரான பர்பஸ்க்காகவும் குடோன் பர்பஸ்க்காகவும் அழகாக ஒரு வீடு கட்டலாம், ஒரு காட்டேஜ் கட்டலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு இடம் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க ரேட்டு. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரேட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ரேட்டு உங்களுக்கு பட்ஜெட்டு ஒர்க் அவுட் ஆகும், சரியாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். 27 சென்டு சூப்பரான ஒரு இடம். தீவட்டிப்பட்டி பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டு, NHலேருந்து கரெக்டாக 200 மீட்ரு பக்கத்தில் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனை, பயங்கரமான பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான இடம்னே சொல்லாங்க. வீடும் கட்டலாம், தாராளமாக ஒரு வீடு கட்டலாம், பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டலாம். இன்றைக்கி நம்ம வாங்கி போகிறோம்னா ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு 600 700 ரூபாய் சேர்த்து விற்கக்கூடிய ஒரு இடம் தான். ரீசனபிளாக வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின மற்ற தகவலுக்கு ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.